Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தக்காளி தோசை செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரிசியை வந்து ஊற வைக்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பச்சரிசியும் சேர்த்துக்கிறேன். எல்லாமே ஒரே கப்பில் நான் வந்து சே அளவு சேர்த்துருக்கேன். இதுக்கு அடுத்ததாக அதே கப்பால் நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துருவோம். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து ஒரு கை அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். மாவு ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நம்மளுடைய தோசை வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக நான் இது போட்டிருக்கேன். இப்போ இதை ரெண்டு தடவை நல்லா களைஞ்சிட்டு நான் வந்துடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி விட்டு ஊற வச்சுருவோம். நல்லா இது மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுக்கிறேன். விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நம்மளுடைய தோசை வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக தான் நான் வெந்தயம் சேர்த்துருக்கேன். நல்ல ஒரு சாஃப்டாகவும் நமக்கு வரும். இதை வந்து நம்ம ஒரு நாலு மணி நேரம் நம்ம நல்லா ஊற வச்சுக்குவோம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நான் ஊற வச்சு ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து நல்லா ஊறி வந்துடுச்சு. அரிசி, பருப்பு, அப்புறம் நம்ம சேர்த்த ஜவ்வரிசி, வெந்தயம் எல்லாமே நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் நம்ம ஊற வச்சதை தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து ஜாரில் அரிசியை வந்து முக்கால் இது வரைக்கும் நான் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியும் விட்டுருக்கேன். நம்ம எப்பவும் தோசை மாவு எப்படி எந்த பதத்தில் அரைப்போமோ அந்த மாதிரி நம்ம வந்து நைஸாக நம்ம அரைச்சி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு நல்ல மையாக இருக்கணும். இப்போ நான் மீதி இருக்கிற அரிசி எல்லாத்தையும் நான் வந்து போட்டாச்சு. இப்போ அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டாவது தடவையும் நான் வந்து அரைச்சிட்டு நான் இதில் சேர்த்தாச்சு. இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம வந்து அப்படியே விட்டுடுவோம். லைட்டாக நமக்கு புளிப்பு வரட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தக்காளியை அரைச்சிட்டு இதில் வந்து சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு ரெண்டு மணி நேரம் இதுக்கு ரெஸ்ட் கொடுத்துடலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம மாவோட நம்ம வந்து சேர்க்கறதுக்கு என்னென்ன போட போகிறோம், அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். அது என்னென்ன அரைக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் நான் மீடியம் சைஸில் மூணு தக்காளியை நான் பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துருவோம். மூணு தக்காளி போட்டோன்னா நமக்கு அளவு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு புளிப்பு வந்து நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு தக்காளி தோசை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். இஞ்சி வந்து ஹாஃப் இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்துட்டு அதை வந்து நான் தோல் சீவிட்டு பெரிய பெரிய துண்டாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து முழுசாக போடாமல் கட் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா அரைப்பட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்துடும். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணி எதுவும் விடாமல் நமக்கு வந்து தக்காளியில் உள்ள சாரே போதும். அதனால் இதை அப்படியே நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் இந்த அளவுக்கு அரைச்சி நான் எடுத்துட்டேன். தண்ணி எதுவுமே சேர்க்கலை, நமக்கு கரெக்டாக இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த நம்ம அரைச்சிருக்கிற விழுதியும் நம்ம வந்து மாவோட கலந்துக்கலாம். இப்போ நம்ம மாவு அரைச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே நமக்கு ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவை நல்லா நம்ம வந்து கலந்து கொடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு கலந்து கொடுத்துட்டு நான் இதை வந்து ஒரு தனி பாத்திரத்தில் நான் எடுத்துக்கிறேன். இது ஃபுல்லாக நம்ம வந்து சேர்க்காம ஒரு பாதி மாவு மட்டும் நான் வந்து எடுத்துட்டு அதில் நான் வந்து அந்த தக்காளி அரைச்ச விழுதியும் நம்ம வந்து சேர்த்துக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாதி அளவுக்கு மாவை எடுத்துட்டு அதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் விட்டுருக்கேன். இதில் நம்ம வந்து அரைக்கும் போது உப்பே சேர்க்கலை, அதனால நான் இந்த ஸ்டேஜில் நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுது, தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி இது எல்லாத்தையும் நம்ம விழுத அரைச்சதையும் நான் வந்து இதோட சேர்த்துடுறேன். இப்போ நம்ம இந்த தக்காளி விழுதை போட்டதுக்கு அப்புறமா நல்லா மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து நல்லா கலந்து வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து இன்னைக்கு சட்னி பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம தோசையிலேயே நமக்கு வந்து தக்காளினா அரைச்சி போட்டிருக்கனால நல்ல ஒரு புளிப்பு இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கும் நம்ம வந்து புளிப்பாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால நான் இன்னைக்கு வந்து தேங்காய் சட்னி செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளாக நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் ஒரு நாலஞ்சு துண்டு தேங்காய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு சேர்த்துருவோம். இது கூட காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய், நாலே நாலு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, இது கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா கரகரப்பாக நான் வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டு அரைச்சோன்னா நல்ல நை நமக்கு வந்து நல்லா அரைஞ்சி வந்துடும். இப்போ நான் வந்து சட்னியும் அரைச்சிட்டு அதையும் நான் ஒரு பவுலில் எடுத்து வச்சாச்சு. நான் கொஞ்சம் தண்ணி விட்டே நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து தாளிச்சும் வச்சுட்டேன். கடுகு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ஜீரகம் போட்டு நல்லா தாளித்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து சட்னியில் சேர்த்துருவோம். இப்போ நம்ம தாளிப்பையும் சேர்த்தாச்சு. அவ்வளோதான் நம்மளுடைய தேங்காய் சட்னி. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக நம்ம வந்து செஞ்சு வச்சிட்டோன்னா தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்ததான் நம்ம வந்து தோசையும் செய்ய ஆரம்பிச்சிருவோம். கல் வச்சுட்டேன். கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்து மாவு எடுத்துட்டு மெல்லிசா நம்ம வந்து விட்டுக்கலாம். தோசை விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து சுற்றி வர வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நான் வந்து வெங்காயம் போட்டு நான் இந்த தக்காளி தோசை செய்கிறேன். சுற்றி வர நம்ம வந்து எண்ணெயும் விட்டுடுவோம். ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா நமக்கு வந்து செவந்து வந்துடுச்சு. நான் அப்படியே திருப்பி போடுறேன். நான் வந்து வெங்காயத்தை போட்டுட்டு நான் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதை அப்படியே மெதுவாக நான் வந்து திருப்பி போட்டுக்கிறேன். அவ்வளோதான், நல்ல செவப்பாக இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். மறுபக்கமும் நான் வந்து எண்ணெயும் விட்டுக்கிறேன். ரெண்டு பக்கமும் நம்ம எண்ணெய் விட்டு செஞ்சோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பாகவும் வரும். இப்போ நமக்கு நல்ல ஒரு மறுபக்கமும் நல்லா வெந்துருச்சு. அப்படியே நான் மெதுவாக திருப்பி போட்டுக்கிறேன். அடுத்ததும் நம்ம வந்து விட்டுக்குவோம். நான் வந்து ஒன்று வந்து வெங்காயம் போட்டு நான் செஞ்சிருக்கேன். ரெண்டாவது தோசை வந்து பார்த்தீங்கன்னா பொடி போட்டு நான் செய்ய போகிறேன். மெல்லிசா, ரொம்ப மெல்லிசா இல்லாமல் ஓரளவு மெல்லிசா போட்டுட்டு நான் வந்து பொடி அப்படியே நான் நல்லா தூவிடுறேன். ஸ்பூன் வச்சு வச்சோம்னா நமக்கு ஒன்று போல் ஈவனாக நம்மளால் பண்ண முடியாது. அதனால கையில் நம்ம எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி விட்டுடலாம். இப்போ இது கூட நான் வந்து எண்ணெயும் சுற்றி வர விட்டுடுறேன். இதுலேயே நீங்கள் வெங்காயம் போடணும்னா போட்டுக்கலாம். ஆனால் நம்ம வந்து பொடி போட்டுட்டு அது மேலே வெங்காயம் போட்டோம்னா நமக்கு ஒட்டாது. அதனால நான் வந்து பொடி மட்டும் தனியாக போட்டுட்டு நான் வந்து தோசை செய்ய போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துடுச்சு. அப்படியே நான் வந்து சுற்றி வர எடுத்துட்டு அப்படியே திருப்பி போட்டுடுறேன். இதுலேயும் நான் வந்து கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம பொடி போட்டு பண்ணியிருக்கனால உள்ளே வந்து நல்லா எண்ணெய் இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு மறுபக்கமும் நல்லா வெந்து வந்துடுச்சு. அப்படியே மெதுவாக நான் வந்து திருப்பி போட்டுடுறேன்.
பொடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு ஒட்டி வந்துருச்சு. அப்படியே நான் வந்து இதை மடிச்சிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தோசை ரெடி ஆயிடுச்சு. பொடி தோசை, ஆனியன் தோசை, ரெண்டு தோசையுமே அட்டகாசமாக இருக்குங்க. அதுவும் தக்காளி வேறு அரைச்சி விட்டு நம்ம தக்காளி தோசையில் நம்ம இந்த மாதிரி ஃபில்லிங் வச்சு பண்ணியிருக்கோம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதை அப்படியே சட்னியில் வச்சு சர்வ் பண்ணோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.